பண்றது பொறுக்கித்தனம். இதுல முகத்தை பாருங்க பாவமா.
அவனை ஏத்துங்க, ஹிந்திக்காரன் ஏத்தல.
வீட்டில் வேலை செய்ய வந்த வெளிநாட்டு தம்பதி உரிமையாளர் இல்லாத போது 60 சவரனை திருடிக் கொண்டு ஓடிய கேடி ஜோடி. ஓய்வு பெற்ற மென்பொருள் ஊழியர் வீட்டில் நடந்த மிகப்பெரிய கைவரிசை. chennai ecr சாலை கொட்டிவாக்கம் லட்சுமண் பெருமாள் தெருவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற மென்பொருள் ஊழியர் 60 வயதாகும் மகேஷ்குமார், அவரது மனைவி அலமேலு இருவரும் தனியாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மூத்த மகள் ஐஸ்வர்யா மூலம் 2 மாதம் முன்பு கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி காவலாளி பணிக்கு நேபாள் நாட்டைச் சேர்ந்த ரமேஷ், பணிப்பெண்ணாக அவரது மனைவி பினிதா இருவரும் சேர்ந்துள்ளனர். இவர்கள் கணவன் மனைவி குழந்தை என குடும்பத்துடன் வேலை செய்யும் வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் கடந்த 14ஆம் தேதி வேலூரில் உள்ள காவேரிப்பாக்கம் என்ற ஊரில் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது இரவு வீடு திரும்புவதற்குள் பீரோவில் இருந்த 60 சவரன் தங்க நகைகளை திருடிக்கொண்டு நேபாளைச் சேர்ந்த தம்பதி தப்பிச் சென்றுள்ளனர். வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வயதான தம்பதியினர் நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் 3 தனிப்படை அமைத்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு தப்பிச் சென்ற நேபாளத்தைச் சேர்ந்த தம்பதியினரை சரியாக லக்னோ அருகே சென்று கொண்டிருந்த போது இருவரையும் கடந்த சனிக்கிழமை அன்று இரவு கைது செய்து நீலாங்கரை பகுதிக்கு அழைத்து வந்தனர். கைதான நேபாளைச் சேர்ந்த தம்பதிகளை கடந்த 3 நாட்களாக காவல் நிலையம் அழைத்து வராமல் ரகசிய இடத்தில் வைத்து நீலாங்கரை தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்துள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட 60 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் 3வது நாளான இன்று நீலாங்கரை காவல் நிலையம் அழைத்து வந்தனர். பின்னர் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளரின் காரிலேயே குற்றவாளிகளை போலீசார் அழைத்துச் செல்கின்றனர்.